வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 50. கொல்பொருள் வெக்கித் குடியழைக்கும் வேந்தனும் உள்பொருள் சொல்லாச் சலமொழி மாந்தரும் இல்லிருந்து எல்லை கடப்பாலும் இம்மூவர் வல்லே மழையறுக்கும் கோல். விளக்கம்: குடிமக்களை காக்காமல் கொடுமைப்படுத்தும் அரசனும் பொய்யை சரளமாக பேசுகின்ற மனிதரும் கணவன் சொல் கேளாத மனையாளும் இருக்குமிடத்தில் மழை பெய்யாது. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். நாம் பொய்யென்று அறிந்து சொல்லும் சொற்கள் நம்மை நிம்மதியாக இருக்க விடாதென்பது வள்ளுவர் வாக்கு. வாழ்வின் ஆரம்ப நிலையில் தான் துன்புற்ற காலத்தில் எல்லாம் தனக்கு உறுதுணையாக இருந்த நண்பர் பல காலங்கள் கழித்து இவரை தேடி வந்தார். நீண்ட நாட்கள் கழித்து நண்பரை கண்டதும் இவருக்கு மிகவும் மகிழ்ச்சி. அதிலும் தன் வறுமை நிலையை மட்டுமே பார்த்தவர் இன்று தான் வளமாக வாழும் நிலையை காண்பதில் இவருக்கு பெருமை பிடிபடவில்லை. ஆனால் வந்த நண்பரோ இதையெல்லாம் உணரும் மனநிலையில் இல்லை. வருத்தம் தோய்ந்த முகத்துடன் அவர் அமர்ந்திருந்ததை இவர் முதலில் கவனிக்கவே இல்லை. தான் மிகவும் சிரமப்பட்டு வாழ்வில் முன்னேறியதை கதை கதையாக சொல்லிக் கொண்டிருக்க அவரும் வேறு வழியின்றி தலையசைத்து கேட்டுக்கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் இவர் சற்று இடைவெளி விட இதுதான் சமயம் என்று அவர் தான் வந்த விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தார். தன் மகளுக்கு திருமணத்திற்கு வரன் பார்த்திருப்பதாகவும் திருமணம் நெருங்கி வரும் நேரத்தில் வியாபாரத்தில் ஒரு நஷ்டம் ஏற்பட்டு பணத்தட்டுப்பாட்டில் மிகவும் கஷ்டப்படுவதாகவும் தெரிவித்தார். அவ்வளவுதான், இவர் மிகவும் உஷாராக பேச ஆரம்பித்தார். உதவி கேட்டு நண்பன் வந்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டவுடன் இவர் பேச்சே மாறிப்போனது. அன்று தன் நண்பன் தனக்கு செய்த உதவியெல்லாம் இவருக்கு மறந்தே போனது. இன்று தன் கைவிட்டு எந்த பணமும் போகக்கூடாது என்பதில் மட்டும் இவர் மனம் நின்றது. ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை கூறமாட்டானா என்று ஆவலுடன் வந்தவர் காத்திருக்க, இவரோ வழக்கத்துக்கு மாறாக அமைதி காத்ததுடன் சற்று சிந்தித்து சரளமாக பொய் சொல்ல ஆரம்பித்தார். நீண்ட நாள் கழித்து உன்னை பார்க்கிறேன், எப்படி உன்னிடம் என் கஷ்டத்தை சொல்வது என்று நான் நன்றாக இருப்பது போல் பேச ஆரம்பித்தேன். உண்மையில் என் நிலை மிகவும் மோசமாக உள்ளது, என்னால் உனக்கு உதவ முடியாது, மன்னித்து விடு என்று வாய்க்கூசாமல் பொய் சொன்னார். நண்பன் சொல்வது பொய் என்று இவருக்கும் புரிந்து போனது. கொடுக்க மனமில்லாமல் அவ்வாறு பேசினார் என்பது நன்றாகவே தெரிந்து கொண்டு மேற்கொண்டு எதுவும் சொல்லாமல் விடை பெற்றார். சில காலம் கழித்து தபாலில் நண்பர் மகளின் திருமண பத்திரிகை இவர் வீடு தேடி வந்தது. இவரும் எதுவுமே நடக்காதது போல் திருமணத்தில் கலந்து கொண்டார். திருமண வரவேற்பில் இருவருக்கும் பொதுவான இன்னொரு நண்பரையும் சந்திக்க நேர்ந்தது.
அவர் இவர்கள் இருவரையும் ஒன்று சேர கண்ட மகிழ்ச்சியில் மிகவும் சந்தோஷமாக பேச ஆரம்பித்தார். அதிலும் குறிப்பாக பணம் தராத இவரை பற்றி பெருமை பேசிக்கொண்டே போனார். இப்போது இவன் எவ்வளவு பெரிய ஆளாகிவிட்டான் தெரியுமா? சென்ற மாதம் கூட கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் லாபம் சம்பாதித்தான். இப்போதெல்லாம் இவன் லட்சாதிபதி அல்ல, கோடீஸ்வரனாகிக் கொண்டிருக்கிறான் என்று கூற, பணமே இல்லை என்று கூறிய தன்னை பற்றி மற்றொருவர் உண்மையை புட்டு புட்டு வைப்பது இவருக்கு மிகவும் அவமானமாக போயிற்று. இவ்வளவு பணம் வைத்துக்கொண்டு தன் மகளின் திருமணத்திற்கு உதவி செய்யாத அவரை இவர் பார்த்த பார்வை நிச்சயம் சுட்டு பொசுக்கி இருக்கும் அல்லவா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. மெய் சொல்லி ஆகாத ஒன்று பொய் சொல்லி ஆகியும் பயனில்லை. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.